தமிழ் அன்பர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். என் குருநாதராகிய வேதாத்திரி மகரிஷிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமந்திர மாலையை தொடர இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி பேசின ஒரு பாடலில் அதாவது உடம்புல பற்றி பேசும் பொழுது, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஓகே, ஒரு பொருள்னா என்ன? நம்ம உடம்புல இறைவன் ஒளிந்திருக்கார், இருக்கிறது வெளியே தெரியாது. அதற்கு இன்னொரு பாடல் சொல்கிறாரு. இப்போ சேயீர் மூழும் கனல் போலே. சேயீர்னா மூங்கில் மரம். மூங்கில் மரத்தில் ரெண்டு மூங்கில் மரம் உரசிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? தீ பிடிச்சிக்கும், நெருப்பு பிடிச்சி அந்த சமயத்தில் அந்த மூங்கில் மர காடை அழிந்து போகிற கூட வாய்ப்பு இருக்குது. அந்த பார்க்கறதுக்கு அந்த மூங்கில்ல பார்க்கறதுக்கு அந்த உள்ளுக்குள்ள அந்த தீசக்தி இருக்குது நமக்கு தெரியாது இல்லையா? தீசக்தி மறைஞ்சிருக்கு அந்த மூங்கில்ல. இன்னொரு உதாரணம், தேனுக்குள் இன்பம் செறிந்து இருந்தார் போல் ஊனுக்குள் இறைவன் ஈசன் ஒளிந்திருந்தானே அப்படி இன்னொரு பாடல். அதாவது சாதாரண மக்களுக்கு ஒளிந்திருந்து அவர்களை மேல் நோக்கி அவர்களை பண்படுத்த வேண்டும் என்று இந்த ஆசான் நாள்தோறும் மணிதோறும் தன்னுடைய கடமையை செய்து கொண்டுதான் வருகிறான். விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு ஆத்மாக்களின் அவர்களுடைய பாப புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய நிலையிலிருந்து அவர்கள் உயர்த்த வேணும். அதான் சிவபெருமானுடைய கருணை. யாரையும் விடுறதில்லை. கடைசி வரலும் அவங்கள தேத்துறது தான் அவருடைய வேலை. பல பிறவியில் எடுத்தாலும் பரவாயில்ல. என்ன இப்போ இந்த உருபொருள் கண்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம்னா தான் நம்ம கடவுள் நம்ம உள்ளுக்குள்ள இருக்காரு, இறைவன் ஒரு உள்ளுக்குள்ள இருக்காரு, இந்த ஆலயம் என்ற பொன்னம்பலத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த உணர்வாது வரும். இப்போ இதை பற்றி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக பார்ப்போம். ஒரு 2 பாடல் எடுத்து நான் இதுக்கு விளக்கம் கொடுக்கலான்னு இருக்கேன். அந்த பாடல் என்ன எப்படி ஆரம்பிக்குதுன்னா, கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பரம்பொருள் உண்டு ஒன்று உண்டு. அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளி காட்டி பொன்னாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. இந்த பாடலுடைய எண்ணிக்கை 599, மூன்றாம் தந்திரத்தில் வருது. இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாமா? கண் நாக்கு மூக்கு செவி ஞானம், அதாவது கண் நாக்கு மூக்கு செவி இது போன்ற ஞான இந்திரியங்கள், உடம்போட சேர்த்து ஞான இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள், அவர்களெல்லாம் அந்த அந்த இந்திரியங்கள்லாம் கூடும் இடத்தில் பண்ணாக்கி நின்ற பரம்பொருள் உண்டு ஒன்று. அதாவது இங்கே எப்படின்னா பண்ணாக்கிங்கிறது எப்படி பிரிக்கணும்னா பண் ஆக்குதல். பண் என்றால் இசை, நாதம். அந்த நாதத்தை உதிக்க செய்த பரம்பொருள். ஓகே, நாதத்தை உதிக்க செய்கின்ற நின்ற பரம்பொருள் என்று ஒன்று உண்டு. அந்த பரம்பொருள் எங்க இருக்குது? அதான் அடுத்த வரியில சொல்லப்படுது.
அண்ணாக்கினுள்ளே அகண்ட ஒளி காட்டி. அதற்கு என்ன அர்த்தம்னா, அண்ணாக்கு பிரதேசம். அண்ணாக்கு பிரதேசங்கிறது தெரியுமா? வாயில் நாக்குக்கு மேலுள்ள துவாரம். வாயில் நாக்குக்கு மேலுள்ள துவாரத்தை தான் அண்ணாக்கு அப்படி சொல்றது. அங்கே தான் ஒரு ஒளி இருக்குது. அந்த ஒளியை நமக்கு காட்டுறாரு. எப்படி? சூட்சுமமாக. நாம தான் அதை புரிந்து கொள்வதில்லை, அதை கண்டு கொள்வதில்லை. அப்படிப்பட்ட ஒளியை கண்டு கொண்டா புண் ஆக்குதலாவது நம்முடைய மனதை மாற்றி இந்த இறைவன் அமைப்பார். அதாவது பிழைக்க செய்வார். அதான் புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. அதாவது நம்மளுடைய கர்ம வினைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட விளக்கம். இதற்கு இன்னொரு இதே பொருள் உள்ள இன்னொரு பாடல் சொல்கிறேன். அந்த பாடலை சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சற்று இதை விளக்கமாக பார்ப்போம். இந்த பாடல் 1780வது பாடல். இதுவே திரும்ப அந்த அந்த அண்ணாக்குன்னு சொன்ன, அண்ணாக்குன்னா அதுக்கு உள் நாக்குக்கு மேலே உள்ள ஒரு பரம்பொருள், அதை பேஸ் பண்ணி தான் இந்த பாடலும் பாடப்பட்டிருக்குது. இதுதான் பார்ப்போம். பச்சிம திக்கிலே வைத்த ஆச்சாரியான் நிச்சலும் என்னை நினைவென்ற அப்பொருள் உச்சிக்கு கீழது உள்நாக்கு மேலது வச்ச பதமிது வாய் திறவாதே. இதில் ரொம்ப ஆழமான கருத்து இருக்குதுங்க. இதற்கு இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பயிற்சியும் பண்ணணும். அப்போ தான் இப்போ இதை ஓகே, இதை எப்படி பயிற்சி பண்ணுறது ரொம்ப சுலபம் தான், ரொம்ப கஷ்டமான பயிற்சியும் கிடையாது. அந்த பயிற்சிக்கு உள்ள வழியை நான் சொல்கிறேன். பச்சிம திக்கிலைன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? மேற்கு தெற்கு. பச்சிம திக்குங்கிறது மேற்கு தெற்கு. திக்குங்கிறது என்ன? திசை. பச்சிம திக்கிலே அப்படின்னா மேற்கு திசை.
ஏன் வைத்த ஆச்சாரியான் மேற்கு திசையில் வைத்த ஆச்சாரியான் அப்படின்னு என்ன அர்த்தம்? மேற்கு திசையில் ஏதோ ஒரு பொருளை நம்ம இறைவன் சைவபெருமான் வைத்திருக்காரு. எங்கே வச்சிருக்காரு? நம்மளோட உடம்புல. நம்ம உடம்புல மேற்கு திசைக்கு நம்ம உடம்புக்கு என்ன சம்பந்தம்? அப்படி ஒரு சந்தேகம் வருதுங்களே இல்லையா? ஓகே, எப்படின்னா நேபாளத்தில் இருக்கிற பசுபதிநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க சிவலிங்கம் மாதிரிலாம் இருக்காது. அங்கே இருக்கிறது பஞ்சமுக சிவலிங்கம். சிவலிங்கமே எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு திசையை நோக்கியும் ஒரு முகம் இருக்கும். அப்புறம் தலையில், அதாவது சிவலிங்கத்துடைய மேலே ஆகாயத்தை நோக்கி ஒரு முகத்தை அமைச்சிருக்காங்க. அதற்கு ஈசான முகம்னு பேர். ஸோ 4 திசையை நோக்கியும் ஒரு முகமும், மேல் நோக்கி ஒரு முகமும், இப்படி ஒரு 5 முகத்தை வச்சு தான் அந்த சிலையை அமைச்சிருக்காங்க. அதுக்கு தான் பஞ்சமுகம்னு பேர். ஆனால் இன்னொரு முகம் இருக்குது. அந்த முகத்துக்கு பேர் அதோ முகம் பேர். அந்த அதோ முகம் எங்கே தெரியுமா இருக்குதுங்க? இந்த சிவபெருமான் வந்து பாற்கடலை கடையும் பொழுது அப்போ அதிலிருந்து வரக்கூடிய விஷத்தை அவர் உண்டார் இல்லையா, நஞ்சுண்ட மூர்த்தி. அவர் அதை வந்து நெஞ்சு அதை உண்டதுனால அந்த தொண்டை பகுதி நிறம் மாறிடுச்சு, அதாவது நீல நிறமாக ஆச்சு. அந்த நீல நிறத்தை வந்து நம்ம தரிசிக்கணும்னா கீழ் நோக்கி தரிசிக்கணும். அதுதான் அதோமுக தரிசனம். ஓகே, அதோமுக தரிசனம். ஆனால் அந்த பஞ்ச மூர்த்தி பஞ்சலிங்கத்தில் அந்த அதாவது இந்த பசுபதிநாத் கோயிலில் இருக்கிற அந்த மூர்த்திக்கு பேர் பஞ்சலிங்கம் தான் சொல்கிறாங்க. எனிகா இந்த இப்போ நாம் வந்து எந்த காரியம் நல்ல காரியம் செஞ்சாலும் நம்ம கிழக்கு நோக்கி தான் உட்காருவோம். திருமணம் செய்தாலும் சரி, குழந்தைகளுக்கு ஏதாவது லைக் காது குத்துறது, அவங்களுக்கு ஏதாவது பேர் வைக்கிறது, எந்த இது செஞ்சாலும் வீட்டில் ஒரு பூஜை செய்யும் பொழுதும் நம்ம கிழக்கு நோக்கி தான் உட்கார சொல்லுவாங்க. ஆகையினால நம்மளுடைய மூக்கு கண் இதெல்லாம் அந்த முகம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கும்.
அப்போ ஒரு காது வடக்கு நோக்கி, இன்னொரு காது தெற்கு நோக்கி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் மேற்கு நோக்கி இருக்கிறது என்ன? நம்மளுடைய தலையினுடைய பின்பகுதி. அங்கே என்ன இருக்குது? பிடரி இருக்குது, முகுளம் இருக்குது இல்லையா? அந்த சுசுமனா நாடி என்று சொல்லக்கூடிய இந்த மேருதண்டம் இருக்குது. இந்த சுசுமனா நாடினா அந்த ஸ்பைனல் கார்டு, அது வந்து முதுகு வழியாக வந்து மேலே அந்த கழுத்தில் இருந்து உள்ளே போய் ஒரு இடத்துல பெரிய இதாக முடியும் உள்ளுக்குள்ள. என்ன அங்கே அந்த பகுதியில் தான் இந்த இந்த வச்ச ஆச்சாரியம் சொல்கிறார்ல, அந்த பகுதியில் ஒரு பொருளை வச்சிருக்கார். யார்? இறைவன், கடவுளால் படைக்கப்பட்டது. அந்த பகுதியை நிச்சலும் என்னை நினைவென்ற அப்பொருள், அது அந்த பொருள் என்ன சொல்லுதான்? அங்கே அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பொருள், அந்த பகுதியில் இருக்க பொருள் என்ன சொல்லுதானா, என்னை தினமும் நினைச்சு மூச்சு பயிற்சி பண்ணாவோ தியானம் பண்ணாவோ அதற்கு பல நன்மைகள் விளையும் என்று இதில் மறைமுகமாக சொல்லப்படுகிறது. நிச்சலும் என்னை நினைவென்ற அப்பொருள், அந்த பொருள் எங்கே இருக்குது? உச்சிக்கு கீழது. உச்சின்னா அந்த 10வது வாசல் என்று சொல்லக்கூடியதுன்னா நம்ம உடம்புல வந்து 9 வாசல் இருக்குது. கண்ணு 2, காது 2, மூக்குல 2, வாய் 1, அப்புறம் கீழே 2, ஆக மொத்தம் 9 வாசல். பகவத்கீதையோட சொல்லுவார் ஒரு கிருஷ்ண பரமாத்மா, இந்த 9 வாசலையும் அடைத்து யார் 10வது வாசல் வழியாக பிராணனை கடைசி காலத்தில் வெளிவிடுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மறுபிறவி எடுக்காமல் என்னையே வந்து சாருகிறார்கள் என்று பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அதனால நமக்கு 9 வாசல் இருக்கிறது மாதிரி புலக்கடல் வாசல்னா அதான் கீழே இருக்க வாசல், மேல்நிலையில் இருக்கிற வாசல் 10வது வாசல். ஓகே, அந்த 10வது வாசல் தான் போன பாட்டில் கோபுர வாசல்னு நான் விளக்கம் கொடுத்தேன். இந்த 10வது வாசல் அதுதான் உச்சி. அந்த 10வது வாசல் வந்து நேர்கோடு ஒன்று போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதே போல் நாக்கு, உள்நாக்கு எங்கே இருக்குதோ அதுலேருந்து மேல் நோக்கி ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த தலை உச்சந்தலை நோக்கி அதற்கு இடையில ஒரு இடத்துல அந்த பொருள் இருக்குது.
அது எப்படின்னா, இந்த பிடரி கண் சொல்லுவாங்க அதுக்கு, அதாவது இந்த பின்னாடி மூளை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் அது வரும். அந்த பொருளை எவ்வளோ சூட்சமமாக அந்த காலத்தில் இந்த பாடல் எப்போ பாடினார், 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி பாடியிருக்கார். அப்போ வந்து அவங்களுடைய அந்த தெய்வ திருஷ்டினால அதெல்லாம் கண்டிருக்காங்க, ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு இப்போ சமீபத்தில் என்னென்னமோ பேர் கொடுத்துட்டாங்க. அதாவது தலையில் என்னென்ன கிளாண்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஒன்று வந்து பைனியல் கிளாண்ட், அப்புறம் பிச்சுட்டரி கிளாண்ட். இந்த ரெண்டு கிளாண்டும் அங்கே இருந்துக்கிட்டு பெரிய வேலை பண்ணுது. இந்த ரெண்டு கிளாண்டு தான் ஆன்மீகத்துக்கு ரொம்ப பெருமையாக பெரிய உதவி பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு தெரியறதில்ல. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்தை சித்தர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏதோ ஒரு பொருள் தலையிலிருந்து சுசுபன நாடி வழியாக சுழுமுனை நாடி வழியாக கீழ் நோக்கி வருது. அந்த பொருளை தியான பயிற்சி மூலமாக மூச்சு பயிற்சி மூலமாக மேல் நோக்கி செலுத்தி உச்சந்தலைகளை கொண்டு போனால் பேரானந்தம் ஏற்படும். அதே சக்தியானது, அதே எனர்ஜி, அதே ஹார்மோன் கீழே போகும்பொழுது அது சிற்றின்பத்துக்கு வித்தாகும். மேல் நோக்கி சென்றால் பேரின்பம், கீழ் நோக்கி சென்றால் சிற்றின்பம். இந்த ரெண்டும் வேணும். மூணாவது தந்தத்தை ரெண்டாவது தந்தத்தை படிச்சீங்கன்னா முழுக்க முழுக்க வாழ்க்கையை பற்றி தான் பேசுவார், குடும்பத்தை பற்றி தான் பேசுவார், கல்யாணம் பண்ணுறதை பற்றி தான் பேசுவார். ஒரு திருமூலர் வந்து நம்மளை சன்னியாசியாக சொல்லவே இல்லை. குடும்பத்தில் சிறப்பாக எப்படி நடந்துக்கணும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஆண் குழந்தைய பிறக்கணும்னா என்ன பண்ணணும், பெண் குழந்தை பிறக்கணும் என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி ஊனமாக பிறக்கக்கூடிய அந்த அமைப்பு, அந்த வாய்ப்பு எப்படி வருதுன்னா அதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறார். அதனால் அதெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிம்பார். அதாவது அறிவில்லாமல் பிறக்கிற குழந்தை, ஊனமாக பிறக்கிற குழந்தை, அதுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அது வந்து ரெண்டாவது தந்தத்தில் வருது. கர்ப்ப கிரிகைங்கிறதுல நிறைய வருது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது படிக்கிறது. அது வந்து எப்படின்னா, இந்த விஷயத்த ஒவ்வொரு தமிழ் மக்களும் திருமணம் ஆன பிறகு இந்த இந்த அட்லீஸ்ட் இந்த ரெண்டாவது தந்திரத்தினுடைய அந்த பாடலை படித்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் எதுவுமே நடக்கிறது இல்லை. சில சமயத்தில் திருமணத்தில் இந்த புத்தகம் கூட பரிசாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படி கொடுத்து அதை படித்து பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதில்ல என்ன. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பச்சிம திக்கிலை வைத்த ஆச்சார நிச்சலும் என்னை நினைவென்ற அப்பொருள் உச்சிக்கு கீழது உள்நாக்கு மேலது வச்ச பதமிது வாய் திறவாது. என்னன்னா இந்த உள்நாக்குக்கு மேலே உச்சிக்கு கீழே உள்ள ஒரு இடத்தை, அந்த பொருளை நம்ம நினைத்து மூச்சு பயிற்சி பண்ணினால் அல்லது தியானம் பண்ணினால் அதை ஏற்படக்கூடிய அனுபவத்தை வாய் திறந்து நம்ம சொல்ல முடியாது. அதான் சொல்றது. அதாவது வாயினால சொல்ல முடியாது, அதை அனுபவிக்கணும். அனுபவித்தாதான் அதை புரிஞ்சிக்க முடியும். எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னா, நான் வந்து ஒரு அனுபவத்தை வச்சு நான் எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ சர்க்கரை இனிக்குது அப்படின்னா நான் சொன்னால் நீங்கள் உங்களுக்கு இனிக்குமா? நீங்களும் சாப்பிட்டா தான் தெரியும் இல்லையா? அதனால் வாய் திறவாதே, இந்த அனுபவத்தை வாய் திறந்து சொல்ல முடியாது என்ற ஒரு தத்துவத்தை தான் இந்த தட்சிணாமூர்த்தி உருவமும் இருக்குது. அவர் என்ன, அவருக்கு பேர் மௌனகுருன்னு பேர். அவர் மௌன குருவாக இருந்து இந்த நால்வர்களுக்கு, ஜனகாதி முனிவர்களுக்கு மௌனமாக இருந்து போதனை பண்றாராம். அவர்களும் அதை கேட்டுக்கிட்டு வணங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த காட்சி. என்ன ஆன்மீக விஷயத்த, உயர்வான விஷயத்தை வந்து வாயினால் சொல்ல முடியாது, அதை ஒவ்வொருத்தங்க அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கணும்னா என்ன பண்ணணும்? மூச்சு பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும். மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும் தெரியுமா? மூச்சு இழுக்கும் பொழுது உச்சந்தலையை நோக்கி இழுக்கணும். அப்படி பண்ணி பாருங்க. உச்சந்தலையை நோக்கி இழுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த மூச்சானது, அந்த காற்று உச்சந்தலை நோக்கி போகும் பொழுது அந்த பாதையில தான் இந்த பொருள் இருக்குது. இந்த பைனியல் கிளாண்டும் பிட்யூட்டரி கிளாண்டும் இருக்குது. அந்த கிளாண்டில் கொஞ்சம் அதிர்வு ஏற்பட்டதுன்னா அதில் சுரக்கக்கூடிய அந்த நாளம் சொல்கிறோமே ஹார்மோன்ஸ், அது என்னன்னா கொஞ்சம் அதிகமாக சுரக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி சுரக்கும் பொழுது அதுதான் இந்த ஆன்மீகத்துக்கு உதவியாக இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், புள்ளினும் மிக்க புறவியை மேற்கொண்டார் கல்லுண்ண வேண்டான் கழிந்தரும். புள்ளினும் மிக்க புறவி, புள்ளினம்ங்கிறது பறவை இனம். அந்த பறவை இனம் வந்து எவ்வளோ வேகமாக பறக்குதோ அதை விட காற்று வேகமாக போகக்கூடிய தன்மை உள்ளது. அந்த காற்றை நம்ம மூச்சு பயிற்சி பண்ண பொழுது தலை உச்சந்தலை வழியாக பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்க, அப்போ என்ன ஆகும்? கல் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி போதமாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு போதை வரும்.
ஓகே, அந்த மாதிரி போதை வர்றது தான் அந்த பாடலை சொல்லிருக்காரு. அப்படி பாடி அப்படி அந்த போதை வரும் பொழுது அதனால் என்ன ஆக நன்மை, உடம்பு சோம்பல் தவிர்த்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க. உள்ளது சொன்னம் உணர்வு உடையோர்க்கே. நான் அனுபவித்து நான் சொல்கிறேன், அதை புரியறவங்களுக்கு புரியும், அது அதை பற்றி கவலைப்படாதவங்களுக்கு அது புரியாது அப்படிங்கிறது அந்த பாடல். என்ன, அதுக்கு தான் நடராஜ பெருமான் தலை உச்சந்தலையில் இன்னொரு விஷயம் வச்சிருக்கார். ஊமத்தம்பூன்னு ஒன்று வச்சிருக்கார். அந்த ஊமத்தம்பூ எதுக்கு அது வச்சிருக்காருன்னா, ஒரு பாடல் சொல்கிறேன், அதில் வரும் அது. ஆதி பரநாட அங்கை கனலாட, ஒரு கையில் தீச்சட்டி வச்சு ஆடுவார். ஓதும் சடையாட, ஒரு தலையெல்லாமே ஆடும். அந்த தலையில் இருக்கிற எல்லா பொருளும் ஆடும். அதில் உன்மத்த முற்றாட, உன்மத்த முற்றாடனா உன்மத்தம்பூவும் ஆடும். எதுக்கு அதை அங்கே போய் வச்சிருக்காரு? என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது சிவபெருமான், ஏன் அதில் வச்சிருக்காருன்னா, அந்த ஊமத்தம்பூ வந்து கொஞ்சம் சாப்பிட்டா என்ன ஆகுமா, ஒரு மாதிரியா அதிகமாக சாப்பிட்டா விஷம் நினைக்கிறேன். ஆனால் அதில் ஒரு இந்த போதை மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும் போல தெரியுது. அந்த மாதிரி சித்தர்கள் வந்து அதை தியான சமயத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் அதை ஊமத்தம்பூ தலையில் வச்சிருக்கார். அதுக்கு அந்த போதைக்கு இப்போ இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஜாலியாக தன்னை மறந்த நிலையில் இருக்காங்க. தன்னை மறந்த நிலையில் இருந்தவங்களுக்கு தியானம் வராது. தியானம் செய்து மறந்த நிலைக்கு போகணும், அதான் சமாதி நிலை. மறந்த நிலை கஞ்சா அடிச்சுக்கிட்டு தியானம் செஞ்சால் எங்கே இருக்குது, கான்சியஸே பாதி போயிடும். அப்புறம் எங்கே தியானம் பண்ணுறது? இதுதான் நடக்குது எங்கே காசியில் பயங்கர கூத்து. இந்த அகோரிகள்லாம் இருக்காங்களே, அவர்கள்லாம் நான் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு இந்த கூத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஓரளவு நம்ம தமிழ்நாடு சித்தர் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் அதை சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு அதில் கொஞ்சம் ஒரு போதை மரமாக இருக்கும்போது அதில் வந்து, அதாவது கான்சியஸ் வந்து எப்படின்னா கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். நம்ம அதிகமாக கான்சியஸ் லூஸ் பண்ணோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும், ஒரு தூக்கம் வர மாதிரியோ அல்லது அதுலேருந்து தியானம் பண்ண முடியாது.
கொஞ்சம் ரிலாக்ஸ் அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் சொல்கிறோமே, அதில் இருந்து தியானம் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த அந்த தியானம் அந்த ரிலாக்ஸ் ஸ்டேட்டை கொடுக்கறதுக்கு, ஒரு அமைதியான மனநிலையை கொடுக்கறதுக்கு அந்த பூ ஒரு வேளை பயன்படுத்திருக்கலாம். அதுக்கு தான் அதை வந்து தலையில் வச்சிருப்பார் போல தெரியுது. ஸோ இப்படி பலவிதமான கருத்தை உங்களுக்கு இந்த பாடல் மூலமாக கொடுத்தேன். இது வந்து இன்னொரு நோக்கம். அதாவது மூச்சு பயிற்சி பண்ண பண்ணி பாருங்க. நான்லாம் பண்ணுறேன் தினமும். நீங்கள் இந்த மூச்சு பயிற்சி பண்ண போது கண்ணை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் பண்ணி பாருங்க. தலை உச்சந்தலையை நோக்கி மூச்சு இழுங்க, அதே போல் வெளியே விடுங்க. உச்சந்தலையை நோக்கி இழுங்க, வருங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரத்துலேயே அப்படி தெரியும், அப்படியே ஒரு தூக்கம் வர மாதிரி இருக்கும். நீங்கள் அதிலேருந்து விடுபடக்கூட முடியாது. சரி போதும் அப்படி நிப்பாட்டிங்கன்னு வச்சிங்களேன், சில சமயத்தில் உங்களுக்கு அது அதாவது திரும்ப திரும்ப உங்களுக்கு பண்ணணும்னு தோணும். அதுலேருந்து விடுபட்டு கண்ணை கூட திறக்க முடியாது. அப்படி கொண்டு கண்ணை சுருகும், அப்படியே ஒரு மத மதப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்குமே, இந்த கிளான்ஸு, அது வந்து வேலை செய்யுது இந்த இடத்துல. என்ன அதாவது அந்த பைனியல் கிளான்ஸுடைய அந்த ஹார்மோனுக்கு என்ன பேர், அதில் நிறைய என்ன இருக்குது தெரியுமா? மெலட்டோனின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஒரு இன்க்ரீடியன்ஸ். அந்த மெலட்டோனின் வந்து நல்லா தூக்கத்தை கொடுக்கும். அதனால் இந்த ஊரில் அமெரிக்காவில் என்னன்னா அந்த மெலட்டோனினை கேப்சூலாக கடையில் நிறையா இடத்துல விற்கிது. அதை வாங்கி தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க அதை சாப்பிட்றது உண்டு. இன்னும் தூக்கம் மாத்திரைக்கு பதிலாக அதை சாப்பிட்றவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த மெலட்டோனின் வேறு, ஆனால் பிட்யூட்டரி கிளாண்டுடைய அதுலேருந்து வரக்கூடிய ஹார்மோன் அது வேறு. அது இனவிருத்திக்கு முக்கியமான ஹார்மோனை சுரக்குது. என்ன அந்த ஹார்மோன் வந்து கீழே இறங்கி வந்தால் அந்த பிறப்புறுப்புகள்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி உறுப்புகளை தூண்டி விட்டு அதன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அது 13 வயசில் நடக்கும். இந்த 13 வயசு வரலும் பிட்யூட்டரி கிளாண்டுக்கு வேலையே கிடையாது. அதுக்கு பிறகு அதன் வேலையை ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட கீழ்நோக்கி வரக்கூடிய அந்த நாளத்தை, அந்த ஹார்மோன் என்னன்னா காலப்போக்கில் பயிற்சி பண்ணி இந்த மூலச்சூடுன்னு சொல்கிறோம்ல, இந்த மூல அக்னி, அதில் இருந்து அதை பயன்படுத்தி அந்த கீழே வரக்கூடிய அந்த ஹார்மோன் அதை மேல் நோக்கி அதே பாதையில் செலுத்துனோம்னா அதுதான் தலை உச்சந்தலைக்கு போய் 10வது வாசல் வழியாக 10வது வாசல் திறக்கிறதுக்கு ஒரு காரணமும், அது திறந்த பிறகு அதுக்குள்ளே போய் அதை உடம்பு பூரா பரவுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் போல தெரியும். இதெல்லாம் என்னென்னா இந்த அதாவது அங்கங்கே அப்படியே ஒரு மறைமாக எழுதி வச்சுட்டாங்க. நான் என்ன பண்ணணுன்னா இந்த ஹார்மோனை பற்றி கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் இந்த பாடலை இணைச்சி பார்த்தேன். ஓ, இதுதான் ஒரு வேளை பொருத்தமாக இருக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்பினேன். அதனால் இந்த மூச்சு பயிற்சி வேணால் செஞ்சு பாருங்கள். என்ன பண்ணும், அந்த மூச்சு பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே ஒரு 10 தடவை பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் தியானத்துக்கே போயிடலாம். தியானம் பண்ணி பாருங்கள், உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அப்படியே அமைதியான நிலை கொண்டு போயிடும், உங்களை மறந்த நிலை கொண்டு போகும். நல்ல அருமையான மூச்சு பயிற்சி, தெரியுதுங்களா? ஓகே, இப்போது இதை இன்றைக்கு இந்த பேச்சை இதோடு முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.